ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 23வது வசனம். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவருடைய நாமத்தில் ஒன்று இம்மானுவேல் என்று சொல்லி, இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இதோ தேவ ஜனமே, இம்மானுவேல் என்று சொல்லி நாம் அவருடைய நாமத்தை நம்முடைய வீடுகளிலே உயர்த்துகிறவர்களாய் இருக்கிறோம். இதோ எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மோடு இருக்கிற தேவனாகிய கர்த்தர். உலகம் கைவிடுகிற பொழுது, உறவுகள் கைவிடுகிற பொழுது, நிர்கதியாய் இருக்கும் பொழுது நம்மை கைவிடாத தேவன் அவர். பாருங்கள், யாக்கோபை எல்லாரும் கைவிட்டார்கள். தகப்பனாருடைய வீடு கைவிட்டது. சகோதரன் கொலை செய்ய வருகிறான். தாயானவள் இதோ மாமா வீட்டிற்கு செல் என்று சொல்லி துரத்தி விடுகிறாள். உயிருக்கு பயந்து செல்லுகிற யாக்கோபுக்கு கர்த்தர் தரிசனமாகி அவனை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். அவன் ஒரு பொருத்தனையை பண்ணி கொண்டு செல்லுகிறதை பார்க்கிறோம். யோசேப்பு தன் சகோதரர்களாலே படுகுழியிலே தள்ளப்பட்ட பொழுது கர்த்தர் தான் அவனை தூக்கி எடுத்து, இதோ தூக்கி எடுக்கிற அளவிற்கு அவர்களுடைய சகோதரருடைய சிந்தனையை மாற்றி அவனை விற்று போடுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், எந்த சூழ்நிலையிலும் அவனை யார் கைவிட்டாலும் அவனை கர்த்தர் கைவிடவே இல்லை. போத்திபாரனுடைய அரண்மனையிலே கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். சிறைச்சாலையிலே கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, எல்லாரும் கைவிட்டாலும் கூட அவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் இன்னும் நிறைய காரியங்களை நாம் சொல்ல முடியும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுதே மரியாளுக்கு கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். எப்படி இருந்தார்? தேவனுக்காக பழியை சுமக்க தயாரான மரியாளுக்கு இதோ கர்த்தரே ஒரு உதவியை அனுப்பி, தூதனை அனுப்பி யோசேப்போடு எதனால் இப்படி ஆனது என்று சொல்லி விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் மரியாளோடு இருந்தார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். உலகம் கைவிட்டாலும், உறவுகள் கைவிட்டாலும், யார் உன்னை மறந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். உலகம் உன்னோடு கூட இல்லை என்று சொல்லி நீ கவலைப்படலாம். என்னை எல்லாரும் தவிக்க விட்டு சென்று விட்டார்களே என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம். ஆனால் ஒருபோதும் கைவிடாதவர் நம்முடைய தேவன். அவர் உங்களோடு இருக்கிறார். எனவே உங்கள் கரங்களை உயர்த்தி எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சொல்லுங்கள், இம்மானுவேலரே, இம்மானுவேலரே, என்னோடு இருக்கிறவரே, நம்மோடு இருக்கிறவர் அவர் என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். யோசேப்போடு இருந்த தேவன், மரியாளோடு இருந்த தேவன், யாக்கோப்போடு கூட இருந்த தேவன் உங்களோடும் இருப்பார். நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி நீர் இந்த நாளிலே எங்களுக்கு உம்முடைய நாமத்தை விளங்க பண்ணியிருக்கிறீரப்பா. எல்லா சூழ்நிலையிலும் எங்களோடு கூட இருக்கிறவர் நீர் ஒருவரே என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.